தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவை பார்க்க இருக்கிறோம். அதாவது ஸ்ரீ வள்ளிமலை சுவாமிகள் அருளிய வேல் மாறலை எப்படி நம்ம ஐந்தே நிமிடத்தில் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வேல் மாறல் அப்படின்றது அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய வேல் வகுப்பிலிருந்து வள்ளிமலை சுவாமிகள் நமக்கு அறுபத்தி நான்கு பாடலாக தொகுத்து வழங்கியிருக்காங்க. இந்த அறுபத்தி நான்கு பாடல்களையும் நம்மளால் எளிதாக ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஏன்னா அந்த மாறி மாறி வரும். வேல் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து மாறி மாறி இடம் பெறுறது தான் வேல் மாறல். இப்போது இந்த வேல் மாறலை நம்ம எப்படி இந்த அறுபத்தி நான்கு பாடல்களையும் ஐந்தே நிமிஷத்தில் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம்.
முதல்ல வேல் மாறல் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வேல் வகுப்பு வந்து அருணகிரிநாதர் சுவாமிகள் வந்து நமக்கு பதினாறு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பதினாறு பாடல்கள்ல ஒவ்வொரு பாட்டும் நாலு நாலு முறை திரும்ப திரும்ப வரும். அது எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்றத நமக்கு தெரியாது. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த பதினாறு பாடல்களும் நாலு நாலு முறை திரும்ப திரும்ப வரும். அப்ப பதினாறு பெருக்கல் நாலு அறுபத்தி நான்கு பாடல்கள். வேல் மாறல்ல வந்து மொத்தம் அறுபத்தி நான்கு பாடல்கள் இருக்கு. இப்ப அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான வழி இப்ப பார்க்கலாம். முதல்ல இந்த பதினாறு பாடல்களுக்கு நான் நம்பர் எழுதிட்டேன். One two three four five six செவன்லேருந்து sixteen வரைக்கும் எழுதிட்டேன். இப்போ இந்த ஒவ்வொரு பாட்டுக்கும் இந்த வேல் வகுப்புல இருந்து என்ன பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்போ முதல் பாடலுக்கு நேரா முதல் பாடல் தான் கொடுத்துருக்காங்க நமக்கு. வேல் மாறல்ல முதல் பாடல் பருத்த முலை அப்படின்னு ஆரம்பிக்கும். திருத்தணியில் உதித்தருளும். இப்போ ரெண்டாவது பாடல்ல நமக்கு பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பதினாறாவது என்ன பாடல்னா திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற பாடல். இப்போ ஒரு ஒரு பாடலுக்கு அடுத்தும் நமக்கு திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடல் வந்து ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். அதை நான் கணக்குல எடுக்கல, வெறும் அந்த பாடல் மட்டும்தான் கணக்குல எடுத்திருக்கேன். இப்ப இந்த பதினாறு பாடல்கள் தான் நான்கு நான்கு முறை மாறி மாறி வரும். இது போல நான் அறுபத்தி நான்கு பாடல்களுக்கும் இந்த நம்பரை வந்து எழுதி வச்சிருக்கேன். இங்க எழுதியிருக்கிற நம்பரை நான் இங்க எழுதி வச்சிருக்கேன். ஒன்று பதினாறு எட்டு ஒன்பது ரெண்டு பதினைந்து ஏழு பத்து இது போல இங்க ஒரு செட் எழுதியிருக்கேன், இங்க ஒரு செட்டு எழுதியிருக்கேன். இப்போ இந்த பதினாறு பாடல்களை மாறி மாறி வர இடத்த நம்மளால எளிதா ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் இது. டயக்ராம் ரெப்ரசன்டேஷன், இது நம்பர் ரெப்ரசன்டேஷன். இந்த ரெண்டே ரெண்டு you turn மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இப்போ பாருங்க, இங்க இங்க இருந்து இப்படி வருது.
ஸோ இது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினாறு பாடல்கள் இருக்கு இல்லையா மொத்தம், இங்கே பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. இதுதான் இந்த நம் இந்த ரெப்ரசன்டேஷனுக்கான நம்பர். அடுத்து இது வந்து பாருங்கள், இப்போ இப்படி இருக்கு. அப்போது இந்த ஒன்லேருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும் இப்படி எழுதியிருக்கேன். ஓகேங்களா? அதே போல் இந்த ரெண்டு ஏரோ மார்க்குக்கான ரெப்ரசன்டேஷன் இது. இந்த கோடு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட அப்படியே மிரர் இமேஜ், அதாவது கண்ணாடி பிம்பம் தான் இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ரெண்டு பாடல்கள். இது ஒரு முப்பத்தி ரெண்டு பாடல், இது ஒரு முப்பத்தி ரெண்டு பாடல், மொத்தம் நமக்கு அறுபத்தி நான்கு பாடலாக கிடைச்சிருக்கு. இதோடைய கண்ணாடி பிம்பமாக, அதாவது இங்கே பாருங்க, இதோட கண்ணாடி பிம்பம் தான் இது. ஓகேங்களா? இப்படி படிச்சுட்டு வந்து இந்த இது முடிஞ்ச பிறகு இங்கிருந்து ஆரம்பிக்கணும். அடுத்து ஒன்பதாவது பாடல், பதினாறாவதுக்கு அப்புறம் ஒன்பது பாடல், எட்டாவது பதினு ஒன்று, பதினாறு ஒன்று, இது போல் அப்படியே படித்து எட்டாவது பாடலாக சொலற்கரிய அப்படின்ற பாடலில் முடியும். இப்போ இந்த மாதிரி நமக்கு ஒரு டயக்ராம் ரெப்ரசன்டேஷன் இருக்கும் பொழுது இதை நம்ம எளிதாக ஞாபகம் வச்சுக்க முடியும். நிறைய பேருக்கு வந்து இந்த பாடல்கள்லாம் நல்லா பிரசித்தமாகவே மனப்பாடமாக தெரியும். ஆனால் இதில் எந்த பாடல் இங்கே வரும் வேல்மாறல்ல அப்படின்றதுல நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். இது மாதிரி நம்ம வரைஞ்சி ஞாபகம் வச்சுக்கும் போது நம்மளால் மறக்க முடியாமல் எங்கே வேணால் நம்ம படிக்க முடியும். இந்த ரெப்ரசன்டேஷன் வந்து பாருங்கள், பார்க்கும்போது இது வந்து ஒரு மயிலாகவும், இது வந்து ஒரு சேவலாகவும், இது வந்து பார்த்திங்கன்னா சாக்ஷாத் அந்த வேல் போல் எனக்கு காட்சி தருது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.